வணக்கம், ஹலோ எவ்ரிஒன். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுவும் நம்ம மாதிரி நடுத்தர குடும்பங்களுக்கு ரொம்பவே முக்கியம். அதுதான் பணத்தை சேமிப்பது. இது எப்பவோ சுலபமா இருக்காது. ஆனா நம்புங்க, இது ரொம்ப அவசியம். நீங்க ஒரு புது வீடு வாங்கணும்னு கனவு கண்டாலும், உங்க குழந்தைகளோட படிப்புக்கா சேமிக்கணும்னு நினைச்சாலும், இல்லன்னா உங்க முதுமை காலத்தை பாதுகாப்பா வைக்கணும்னு ஆசைப்பட்டாலும், ஒரு நல்ல சேமிப்பு திட்டம் இருந்தா எல்லாமே சாத்தியமாகும். சரி, இப்போ உங்க குறுகிய கால மற்றும் நீண்ட கால நிதி இலக்குகளை அடைய உதவும் ஐந்து எளியான சக்தி வாய்ந்த சேமிப்பு உத்திகளை பத்தி பார்க்க போறோம். இந்த உத்திகள் எல்லாமே நடைமுறைக்கு உகந்தவை, முயற்சிச்சு பார்க்கப்பட்டவை மற்றும் மிக முக்கியமா நடுத்தர குடும்பங்களின் தேவைகளை மனதில கொண்டு வடிவமைக்கப்பட்டவை. சரி, வாங்க, உங்க நிதிகளை நீங்களே கட்டுப்படுத்தி உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க தயாராகுங்க. குழந்தைகளை பாசை கோலாகனம் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தெரியும். கொஞ்சம் பிரேக் கிடைச்சா போதும், அடுத்த ஸ்கூல் ஃபீஸ் வந்து நிக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, நாங்க சொல்லதை கேளுங்க. இந்த மாதிரி வருடா வருடம் வர செலவுகளை சமாளிக்க ஒரு எஃபெக்டிவ் வழி என்னன்னா, உங்க குழந்தைகளோட பள்ளிக்கூட ஃபீஸ்க்கு ஒரு ரிகரிங் டெபாசிட் அல்லது ஆர்டி ஆரம்பிக்கிறது தான். ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலுத்தி வரும் ஒரு சேமிப்பு திட்டம் இது. இதுல என்ன பெஸ்ட்னா, உங்க பணம் நல்ல வட்டி விகிதத்துல நிலையா பெருகும். அதனால அந்த பெரிய ஸ்கூல் ஃபீஸ் பில் வரும்போது நீங்க நல்லா தயாரா இருப்பீங்க, எந்த டென்ஷனும் இருக்காது. ஆர்டி என்பது உங்க பெரிய வருடாந்திர செலவுகளுக்கு எதிரான ஒரு ரகசிய ஆயுதம் மாதிரி. இது உங்க வாழ்க்கையை சுலபமாக்குறது மட்டுமல்லாமல் நிதி ஒழுக்கத்தையும் உருவாக்கும். பிளஸ் சூடுத போனஸ் ஆக வட்டி வருமானம் என்பது எப்போதும் ஒரு வின் வின் சூழ்நிலை தான். நினைவில கொள்ளுங்கள், ஒவ்வொரு சிறிய சேமிப்பு முக்கியம். ஒரு சிறிய தொகையை நீங்க தொடர்ந்து சேமிச்சாலும் அது காலப்போக்கில் ஒரு பெரிய தொகையா மாறும். சோ என்ன யோசிக்கிறீங்க? இன்றே ஆர்டியோட சக்தியாலே உங்க குழந்தைகளோட கல்விக்காக திட்டமிட ஆரம்பிங்க. இந்தியாவுல கோல்டு என்பது நம்ம இருதயத்திலையும் நிதிநிலையிலும் ஒரு சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்கு. இது வளத்தோட அடையாளமா, பாதுகாப்போட அடையாளமா மற்றும் ஒரு நம்பகமான முதலீடா இருக்கு. குறிப்பா பொருளாதார நெருக்கடிகள் நிறைஞ்ச இந்த காலத்துல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கோல்ட் சிட் ஃபண்ட்ஸ் கை கொடுக்குது. ஒரு கோல்ட் சிட் ஃபண்ட் என்பது சேமிப்பு மற்றும் கடன் வாங்கும் குழு ரெண்டையும் சேர்த்து வைச்ச மாதிரி. ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலுத்தி வரணும். ஒரு குறிப்பிட்ட கால வரம்புக்கு பிறகு சேர்ந்த மொத்த தொகையை வைச்சு நீங்க கோல்டு வாங்கிக்கலாம், அல்லது அந்த தொகையை கேஷ் ஆகவும் பெற்றுக்கலாம். இது ஒரு பாரம்பரியமான காலத்தால் நிரூபிக்கப்பட்ட சேமிப்பு முறையா நினைச்சுக்கோங்க.
கோல்ட்ல முதலீடு செய்ய விரும்புறவங்களுக்கு, ஆனா ஒரு முறையான அணுகுமுறையை விரும்புறவங்களுக்கு இது சரியான தேர்வு. இது ரெண்டு நன்மைகளையும் கொடுக்குது. கோல்டு பாதுகாப்பும் வழக்கமான சேமிப்பின் ஒழுக்கமும். ஆனா அவ்வளவுதானே இல்ல, சிட் ஃபண்ட்ஸ் ஒரு குழு உணர்வையும் வளர்க்குது. ஏன்னா நீங்க ஒரு பொதுவான நிதி இலக்கை கொண்ட ஒரு குழுவில் இருக்கீங்க. இது ஒரு நிதி ஆதரவு வளைய மாதிரி. அது உங்களை சரியான பாதையில நடத்தி உங்க சேமிப்பு இலக்குகளை அடைய உதவுது. பணத்தோட மதிப்பை நம்ம குழந்தைக்கு கத்துக் கொடுக்கிறோம். ஆனா இந்த பாடத்தை நடைமுறையில கொண்டு வர இதை விட சிறந்த வழி என்ன இருக்க முடியும்? உங்க குழந்தைக்கு ஒரு சேமிப்பு கணக்கை திறந்து வைப்பது என்று அவங்களோட எதிர்காலத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, சின்ன வயசுலேயே அவங்களுக்கு மதிப்பு மிக்க நிதி பழக்க வழக்கங்களை கத்துக் கொடுப்பது. இது ஒரு விதையை நாடுற மாதிரி, அது வளர்ந்து ஒரு வலுவான நிதி மரமா மாறும். உங்க குழந்தைகளை தொடர்ந்து சிறிய தொகையை சேமிக்க ஊக்குவிக்கவும். அது அவங்களோட பணமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்க கிஃப்ட்ஸ் ஆயிருந்தாலும் சரி. இந்த எளிய செயல் சேமிப்பின் முக்கியத்துவத்தையும் பட்ஜெட் போடுறதையும் பணம் எப்படி துளைவு என்பதையும் புரிஞ்சுக்க உதவும். பிளஸ் அவங்களோட சேமிப்பு வளர்றதை பார்க்கிறது அவங்களுக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கும். ஒரு சின்ன ரகசியம் சொல்லட்டுமா? நீங்க சிறிய தொகைகளை சேமிச்சாலும் காலப்போக்கில் அது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தொகையா மாறும். கடல்ல வழுக்கிற ஒவ்வொரு சொட்டு நீரும் ஒரு பெரிய அலையை உருவாக்குவது போல இந்த சிறிய சேமிப்புகள் உங்க குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய நிதி பாதுகாப்பை உருவாக்கும். தலைமுகளா தபால் நிலை என்பது இந்தியாவில நம்பிக்கைக்கும் நம்பகத்தன்மைக்கும் ஒரு சின்னமாக இருந்து வருகிறது. சேமிப்பை பொறுத்தவரை அவர்கள் சில அருமையான திட்டங்களை வழங்குகிறார்கள், குறிப்பாக நடுத்தர குடும்பங்களுக்கு. இப்போது மிகவும் பிரபலமான இரண்டு தேர்வுகளை பற்றி பார்க்கலாம். சுகன்யா சம்ரிதி யோஜனா மற்றும் பொது சே ப்ராவிடென்ட் நிதி. சுகன்யா சம்ரிதி யோஜனா என்பது பெண் குழந்தைகளுக்காக அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் ஒரு சிறப்பு திட்டம். இது அதிக வட்டி வீதங்கள் மற்றும் வரி சலுகைகளை வழங்குகிறது. இது உங்கள் மகளின் எதிர்கால கல்வி அல்லது திருமணத்துக்கான சிறந்த முதலீடாக அமைகிறது. இப்போது பொது சே ப்ராவிடென்ட் நிதி அல்லது பிபிஎஃப் பற்றி பேசலாம். இந்த நீண்ட கால சேமிப்பு திட்டம் வரிச்சலுகைகள் மற்றும் உத்தரவாதமான வருமானத்தை நாடுபவர்களேயே மிகவும் பிரபலமானது. இது உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்க சேக்காக்க சரியான தேர்வாகும். அது உங்கள் குழந்தைகளின் உயர்விக்கா இருந்தாலும், உங்கள் ஓய்வூதியத்துக்காக இருந்தாலும், அல்லது வேறு ஏதேனும் நீண்ட கால நிதி இலக்குகளுக்காக இருந்தாலும் சரி. இந்த தபால் நிலைய சேமிப்பு திட்டங்களின் அம்சம் என்னவென்றால் அவற்றின் பாதுகாப்பு. உங்கள் கடின உழைப்பில் சம்பாதித்த பணம் பாதுகாப்பான கைகளில் இருக்குது. இந்திய அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படுகிறது. எனவே நீங்க நிம்மதியா முதலீடு செய்யலாம். உங்க சேமிப்பு பாதுகாக்கப்படுகிறது என்பதை அறிந்து கொண்டு.
நிதி உலகில சில சமயங்களில எளிமை தாம் முக்கியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தாம் பிக்ஸ்ட் டெபாசிட்ஸ் அல்லது எஃப்டிக்கள் வருகின்றன. இவற்றை உங்கள் நம்பகமான நிதி நண்பர்களா நினைச்சு பாருங்க. எப்போதும் உங்க சேமிப்பை சிறிது உயர்த்த அங்கே இருப்பார்கள். ஒரு எஃப்டி ஐ ஆரம்பிப்பது மிகவும் எளிது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலுத்துவீங்க. பதிலுக்கு வழக்கமான சேமிப்பு கணக்குகளை விட அதிக வட்டி விகிதத்தை பெறுவீங்க. இது உங்கள் பணத்தை ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைப்பது போன்றது. அங்கு அது எந்தவித சந்தை ஏற்ற இறக்கங்களும் இல்லாமல் நிலையா வளரும். எஃப்டி களின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் அவற்றின் நெகிழ்வுத்தன்மை. நீங்கள் குறைந்தபட்ச தொகையுடன் ஆரம்பிக்கலாம், பெரும்பாலும் ஆயிரம் ரூபாய் வரை. இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடியதாகும். மேலும் உங்கள் நிதி இலக்குகளுக்கு ஏற்றவாறு ஒரு கால வரம்பை தேர்ந்தெடுக்கலாம். அது சில மாதங்களாக இருந்தாலும் சரி, சில ஆண்டுகளாக இருந்தாலும் சரி. எனவே உத்தரவாதமான வருமானத்துடன் உங்கள் சேமிப்பை வளர்க்க ஒரு பாதுகாப்பான மற்றும் நம்பகமான வழியை தேடுறீங்க என்றால் எஃப்டிக்கள் தான் உங்களுக்கான சரியான தேர்வு. நீங்க நிம்மதியா இருக்கலாம். உங்கள் பணம் உங்களுக்காக கடினமா உழைக்குது என்பதை அறிஞ்சுக்கிட்டு நீங்க தூங்க தூங்க கூட்டு. நாம் இப்போது பார்த்தோம் சார்ந்து எளிய ஆனா சக்தி வாய்ந்த சேமிப்பு உத்திகள். அவை நம்மை போன்ற நடுத்தர குடும்பங்கள் தங்கள் நிதி கனவுகளை அடைய உதவும். நினைவில கொள்ளுங்க, நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க என்பது முக்கியமல்ல, ஆனா நீங்கள் எவ்வளவு சேமிக்கிறீங்க என்பதுதான் உண்மையிலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த உத்திகளை உங்க நிதி திட்டமிடலிலே சேர்த்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை மட்டும் பாதுகாக்கல, வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு நிதி ஸ்திரத்தன்மையின் மரபை உருவாக்குறீங்க. சேமிக்கப்படும் ஒவ்வொரு ரூபாயும் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் ஒரு பிரகாசமான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்தை நோக்கிய ஒரு படி என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த என்னுடைய இணைந்ததுக்கு நன்றி. மேலும் நிதி குறிப்புகள் மற்றும் தந்திரங்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் அறிவிப்பு மணியை அழுத்தவும் மறக்காதீங்க. நிதி சுதந்திரத்தை நோக்கிய பயணம் ஒரு சிறிய படியுடன் தான் தொடங்குகிறது. இன்னை சேமிக்க தொடங்குங்க.